கிட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வட்டி மயிலாட வந்தாளாம்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
ஆத்தான பார்த்து அசந்து போய் நின்னானே.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட. லலா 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 லலா.
ஏய்
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேனே.
ஏன் தம்பி?
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், மட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராஜாத்தி யாரும் இல்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதத்தி. ஒரு ஒட்டு மலருது ரசா, அது பட்டு துள்ளிருது ரோசோ. ஒரு ஒட்டு மலருது ரசோ, அது பட்டு துள்ளிருது ரோசோ. மனம் கட்டி போட்டுக்கணும் ஆத்தி ஆத்தி ஆத்தி.
சிட்டு பறக்குது பத்தாளத்தில்
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், மட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராஜாத்தி யாரும் இல்ல ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில் காதல் தீ. ஹாய் பெண்ணே,
ஹலோ ஹலோ
லெவலாய் வை.
ஹலோ. வந்தவங்களுக்கு மரியாதை கொடுப்பது தமிழ்நாட்டுடைய பண்பு. அதனால தம்பி வணக்கம்.
ஆ
அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, நட்டமா நேரம் இருக்கா, சாஞ்சிருக்கா, விரிஞ்சிருக்கா, ஓரமா இருக்கா, ஒப்ப குண்டாமன ஏறிக்கிட்டு அடிச்சுன்னா நாரிட்டு செத்து போயிரு.
தம்பியா?
ஆள் மிச்சி மோரே பாரு. நான் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து என்னை இடிச்சது இல்லாம இல்லாத சவுடால் பேசிட்டு இருக்கிறியா?
ஆ சரி.
யாரு நீ, எந்த ஊரு, எதுக்காக இங்க வந்த? இத்தனை பேத்த உட்கார வச்சு இத்தனை லைட்டு போட்டு நீ இந்நேரத்துல என்னைய புடிச்சுக்கிட்டு
ஆ உன்னைய பிடிச்சிக்கிட்டு என்ன என்ன செஞ்சாங்க?
என்ன பண்ணலாம்னு வந்தீங்க? இல்ல என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு வந்தீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க எதை நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சோத்த தான் தின்னியா, இல்ல சுண்ணாம்பு தின்னுட்டு வந்தியா?
ஆமா. ஏ
ஏன்டா பீத்த,
ஏய்
நீ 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 பேசுடா, நீ பேசுடா, பரவாயில்ல பேசு.
ஏன்டா பீத்த பால, ஏ என்னடா சோறு அறிவே இருக்காதா?
ஆ
இத்தனை கேள்வி கேட்கிறேன். நேரம் வேற மனுஷனா இருந்தா நாண்டுகிட்டு தொங்கி இருக்கணும், மறந்த குடிச்சு செத்து இருக்கணும், தற்கொலை பண்ணிருக்கணும், போற வர வண்டியில அடி விட்டு நேரம் செத்து இருக்கணும்.
என்ன மனுஷருக்கு என்ன மனுஷருக்கு நான் ஆகணும்?
ஏன் சாக மாட்டேன்?
அந்த வேலையே செய்ய மாட்டான்.
ஏன்?
பொம்பளை பிள்ளைய பேசுனா எங்களுக்கெல்லாம் காலையில் கோவிலில் சுப்பிரவாதம் பாடுற மாதிரி.
ஆயா ஆயா உனக்கெல்லாம் வெக்கமாவே இருக்காதா?
நீ என்ன வேணாலும் பேசு, நீ என்ன வேணாலும் திட்டு. ஆ துப்புடா துப்புடா, சோப்பாயிலே இல்லாமல் கழுவி விட்டுருவா போல.
அடா பாவி பயலே, வெக்கம் கட்டவனே, ஏன்டா அறிவு கட்டான்.
பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ரோட்ல என்னையும் பாரு இதையும் பாரு ஆடிக்கிட்டு தெரிய ஒரு பொம்பளை பிள்ளை முதல்ல உனக்கு அறிவு இருக்கா?
ஆம்பளை உனக்கு அறிவு இருக்கா? உங்க அப்பன் போட்டுறோடா, உங்க பாட்டை போட்டுறோடா?
ஏய் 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 பார்த்து பேசு.
நேத்து வாத்தவளாங்க உங்க அப்பன் அவர் ஓட்டுறோடா.
ஆ ஆ
நான் பாட்டுக்கு ஏன் இஷ்டம் இங்க ஆடுவே. என்னடா பண்றடே எரும மாடு?
நீ பேசுடா,
இல்ல இப்படி என்னமா பண்ண, பவுடரை வலிச்சு வலிச்சு நக்கிட்டு இருக்கிறியா?
எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன மூஞ்சி முகரே பாரு.
என்னடா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பொறுமை முக்கியம்.
வேணும்னா கேளுடா, உள்ள இருக்க அப்படியே டப்பா எடுத்து கொடுக்குறேன். ஆம்பளைக்கு அதை விட பொறுமை முக்கியம்
அச்சம் மடம் ஞானம் பைப்பு உன்னைய தான் கேட்கணும்.
இருக்கா?
திருப்பி நீ வண்டியில வரையில பார்க்கலையா?
என்னதுடா?
சாஞ்சு படுத்திருந்தேனடா.
ஆடா பாவி பேல, அப்ப தெரியலடா.
அது வண்டிக்கு ஸ்டெப்னி மாத்துறதுக்கு வச்சிருக்கோம்மா ஒரு பைப்பு, இரும்பு பைப்பு, அதை சொன்னேன்.
இருந்துச்சா? ஆ தேவையில்லாம பேசிட்டு.
இதெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு முக்கியம்.
ஆ கடமை கண்ணியம் கட்டுப்பாடு செஞ்சுட்டாங்களா இல்லையா?
ஆனா நீ என்ன கட்டுப்பாடு இன்னும் இல்லை.
என்ன கேள்விப்பட்டனே, முந்தா நாள் கட்டுப்பாடு செஞ்சதுனாலதான் நாடகத்துக்கு வரலன்னு.
ஒரு வாரமா கட்டுப்பாடு செஞ்சனாலதான் உடம்பு கட்டுக்கோப்பையை விட்டு போயிருச்சு.
ஆடா பாவி, அஞ்சு கிலோ அரிசி வாங்கினீங்களா?
கட்டுப்பாடோடு இருந்துகிட்டு இருக்கேன். அஞ்சு கிலோ அரிசியா?
அரை கிலோ ஹார்லிக்ஸ் வாங்குனீங்களா?
வாங்கணும்.
ஆப்பிள், ஆரஞ்சு, பச்சரிசி, வேட்டி ஒரு வேட்டி, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா கொடுக்குறாங்க?
இருக்கு எல்லாமே. ஏன் பொங்கலுக்கு என்ன பரிசு தெரியா?
எதுக்கு கொடுக்குறாங்க?
எதுக்கு
சத்து ஊறணுங்கிறக்காக கொடுக்குறாங்க.
உங்களுக்கு ஊரல் ஊறிடுச்சா?
உனக்குடா,
சத்து உங்களுக்கு ஊறிடுச்சான்னு கேட்டேம்மா.
உங்களுக்கு தான் ஆபரேஷன் பண்ணிட்டு கொடுக்குறாங்க.
இவர் அதிகம் பேசக்கூடாது.
என்ன அது நீ பேசிட்டு இருக்க?
பொம்பளை பிள்ளை அதிகமா பேசுனா அட்டை தரித்திரியம் சொல்லியிருக்காங்க.
ஆம்பளை அதிகமா பேசினா குடும்பமே விளங்காது, ஒண்ணுக்கும் இல்லாம போயிடும்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஆம்பளை தான் எல்லாமே, ஆம்பளை தான் எல்லாமே.
ஆ ஏய் பொம் பொம்பளை இல்லாம நீ ஒரு மானியும் கொடுக்க முடியாது.
ஆம்பளை இல்லாம குடும்பம் எங்கேயா விளங்குமா? ஏன் என்ன செய்வ?
ஆம், பொம்பளை இல்லாம நீ என்ன செய்வ?
ஆம்பளை தான் பெரிய ஆள்.
பொம்பளை தான் பெரிய ஆளு.
ஆம்பளை தான் பெரிய ஆளு. எங்கேதா பூரம் போட்ட கடல் ஆகி போச்சு.
இல்லமா இருந்தாங்க எல்லாம் தூங்க,
என்ன எனக்கே இந்த நிலைமைன்னா இன்னும் ரெண்டு உள்ள புதியருமை கிடக்குது, அதுகளுக்கெல்லாம் என்ன கதை?
அதுக்கு பாட்டுக்கு வந்து தூங்க வேண்டியதேன்.
பரவாயில்ல, உட்காந்துருக்க நீங்களாவது உட்காந்துருக்கனே தயவு செஞ்சு ஒரு மூணு மணி வரைக்கும்.
வீடே பக்கத்துல இல்லைன்னு நினைச்சு சுத்திலும் வீடு தான் இருக்கும்னு வாங்குறேன்.
வீடு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் போயிட்டாங்களா? சரி, இந்த நாடகத்துக்கே பப்புன் டான்ஸுக்கே இந்த நிலமைனா நாளைக்கு வள்ளி திருமணத்துக்கு காலைல அஞ்சு மணிக்கு முருகன் சம்போன்னு வருவார், நீங்கள்லாம் அம்போன்னு விட்டுட்டு போயிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். என்ன நிலைமையோ?
பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, ஆம்பளை தான் பெரிய ஆள் ஏன் சொல்றோம்?
என்ன என்ன காரணத்துக்காக சொல்ற?
காரணம் இருக்கு. ஒரு ஆம்பளை மனுஷன் ஒரு ஆம்பளை அறிவான்,
என்ன காரணம்? ஒரு பொம்பளை மனசும் ஒரு பொம்பளை அறிவா.
மஜில கூட அறிய மாட்டிய.
ஏ நீ மட்டும் மாசரம் புடுங்கி அறிஞ்சியாக்கும்.
உங்க உங்க லட்சணத்துல எங்க பார்க்கலாம்?
எங்க பார்க்கலாம்?
காலையில கொலாடியில பார்க்கலாம்.
ஏய் கொலா அடினா ஏயா அதெல்லாம் ஆம்பளை நீ அஞ்சு கொலா அஞ்சு கொலா கூட விட்டு கொடுப்பிய.
என்ன? ஆ ஆ
பொம்பளை நாங்கள் அந்த ஒரு கொலாவுக்காகவே விட்டு கொடுக்காம சண்டை கட்டிக்கிட்டே தான் கிடப்போம்.
நீ தான் இப்படி சொல்ற? உள்ள கிடக்கிற ஆளு பூரா ஒரு கொலாய்க்கு அஞ்சு பேர் அடிச்சு கிடக்குதுங்க.
என்ன சொல்ற?
கொலாய்க்கு தான்.
ஒரு கொலாய்க்கு அஞ்சு பேர் அடிச்சுட்டு கிடக்குதா, அஞ்சு கொலாய்க்கு ஒரு ஆள் அடிச்சுட்டு கிடக்குதாப்பா?
டேய், நான் சொல்றது குடி தண்ணி கொலாத்தா.
நான் அதைத்தான் நானும் சொன்னேன். அப்புறம் ஏன் பைப்பில் வந்து வேற குடத்தை விட்டா நான் விடுவானா?
அதானே, நீ விடுவியா?
விட மாட்டேன்.
நீ விட மாட்ட, விடுறவங்களையும் விட விட மாட்ட. பரவாயில்ல விடு.
மரியாதை
ஆனா ஆம்பளை மனுஷன் ஆம்பளை அறிவான் ஏன் சொல்றேன்?
எப்படி?
காரணம் இருக்கு. நீங்க எல்லாம் பொம்பளை ஒரு ஒரு தண்ணிக்கே அடிச்சுக்குவீங்க.
ஆ அப்புறம்
ஆனா ஆம்பளை நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. தலைக்கு பத்து ரூபா இருபது ரூபான்னு ஒரு ஒரு ஆள்கிட்டையும் கெஞ்சி கிளறி காசை வாங்கிட்டு போய் நான் ஒயின் ஷாப்பில் போய் யாரை கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு நினச்சி கோட்டை வாங்கிட்டு திரும்புகிறோமோ நம்மளை பிடிச்ச செம்ம ஜனியை மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிற்பேன்.
போய் ஆ ஆமா
அண்ணே எனக்கு ஒரு கட்டிங்கு அப்படின்னு. அப்போ என்ன செய்வான்? பரவாயில்ல, நான் கட்டிங்க நீ கட்டிங், ஆளு பாதியாக போடு.
மரியாதை கட்டு போயிருண்டா.
அந்த பயலம்மா நீ பாதி சாப்பிடு நான் பாதி சாப்பிட்ற, ரெண்டு பேரும் சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம்னு கொடுத்துட்டு சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள்லாம் அப்படியா?
அப்புறம் அப்புறம் எப்படி?
கிடையாது, எதுலையுமே ஒத்துக்க மாட்டீங்க.
ஏய் சரி,
இப்போ வேணா ஒரு சாம்பிள் காட்டுறேன் பார்க்குறியா? அண்ணே ஆம்பளை பூரா எனக்கா கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம். எல்லாம் ஆம்பளை மட்டும் கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டு. வெற்றி வெற்றி.
வெற்றி நிச்சயம்.
சரி இப்ப சொல்றீ வெண்ண மம்மளே பெண்கள்லாம் கை தட்டுங்கன்னு.
அட இல்லையடா பாய்ப்பல, எல்லாம் வீட்டில் போய் தூங்கிட்டாங்களே.
வீட்டுல படுத்துக்கிட்டே கை தட்ட சொல்லு.
வீட்டில் எல்லாம் தூங்குற அம்மாக்கள் எல்லாம் முடிச்சுக்கிட்டு எதுவும் நாடகம் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து ஓங்கி ஒரு தடவை தட்டுங்க.
ஒரு கூட்டம் இல்லை.
புருஷன் முதுகுல இல்லை, நீங்களே கையை தட்டுங்கன்னு. ஏ சத்தம் கேக்குது கேக்குது கேக்குது.
ஷோ அப்பா இப்படி நீயா சொல்லிக்க.
பரவாயில்ல. ஆண்கள் ஏன் எதுக்குன்னு கேட்காம கூட கை தட்டினாங்க பத்தியா?
என்ன காரணம்?
இதே ஆம்பளை மனசு. எது கை தட்ட சொன்னேன்னு தெரியுமா?
எதுக்கு?
தெரியாது. ஆனா சொன்ன உடனே ஒரு ஆம்பளை காப்பாற்றணும்னு இன்னொரு ஆம்பளைக்கு உணர்வு உறுத்திருக்கு பத்தியா? இது ஆம்பளை மனசு.
அதுதான் கண்டிப்பா.
இதே நல்லா இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்ன
இப்போ காலையில நம்ம கா என்ன ஒரு கலடா சி
கிடாக்குளம் கிடாக்குளம்.
கிடாக்குளம் இதை தாண்டி போகும்போது நம்ம பைபாஸ் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்க,
ஆ
விசில் வராம இப்ப
போலீஸ்கார ஐயா நிற்பார். போலீஸ்கார ஐயா நிற்கும் போது ஆம்பளை பயில நாங்கள் ஒன்றரை லட்ச ரூபா போட்டு செலவு பண்ணி வண்டி டூ வீலர் எடுத்துகிட்டு போவோம்.
ம்
ஹெல்மெட் போட்டிருப்போம், லைசன்ஸ் வச்சுருப்போம், வண்டி எங்களுதாக தான் இருக்கும். ஆனால் போலீஸ்கார ஐயா வண்டியை நிப்பாட்டி போட்டு நீ அரைச்சல அரைஞ்சு என்ன மாதிரி இருக்கடா ஓவர் ஸ்பீடில் வந்த இந்த ஐயாயிரம் ரூபா பில்லு ஆயிரம் ரூபா பில்லை கட்டிட்டு போடான்னு சொல்லிடுவார். ஆனால் என்னடா என்னைய மட்டும் கிர்காடு மாதிரி விட்டு போயிடுச்சு. முக்கிய அறிவிப்பு, இங்கு வினிதாவாக நடித்த டான்சரை காணவில்லை.
ஆ
இது சி டான்சராக நடித்த வினிதாவை காணவில்லை. யார் கூட்டி போனாலும் ஐயாயிரம் ரூபா கொடுத்துட்டு,
கொடுத்துட்டு
வச்சன்னு வச்சுக்காட்டி தான்
ஏன்டா ரொம்ப கம்மியாக சொல்லிட்டேனா, நீ இங்கிட்டு வாடா.
சொல்றா.
ஏய் போடா வாடான்னா கோத்தால மோ மோரே பேத்தே விடுவேன்.
ஏ என்னடா என்ன பேசிட்டு
ஏய் என்னடா
டேய்
இருக்கல? என்ன நீ பாட்டு என்ன என்ன இல்ல என்ன
என்ன நானும் பேசிக்கிட்டானே இருக்கேன். என்ன
டேய்
உடம்புக்கு இந்த உடம்பு தாங்குமா?
டேய்
அண்ணே முருகனே, நல்லா ஜூம் பண்ணி குளோஸ போச்சு.
ம்
நாளைக்கு உன் சேனல்ல போடுற என் குடும்பம் குண்டியை தூக்கணும்.
க்ளோஸ் போச்சு பல்லு விளக்கணும்.
ம் ஏ குளோஸ போச்சு பல்லு விளக்குறியா? வா, இதே நீ என் பொண்டாட்டின்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்குமா நீ என் பொண்டாட்டின்னு வச்சுக்க, உன்னைய கூட்டிக்கிட்டு நான் வண்டியில போறேன்னு வச்சுக்க, ஹெல்மெட் இருக்காது, லைசன்ஸ் இருக்காது, வண்டி என்னதாவே இருக்காது.
என்னடா சொல்ற? மரியாதை கட்டு போயிருடா. ஒரு பேச்சுக்கு போகையில இருக்காது இருக்காது இருக்கவே இருக்காது.
ஆனா போலீஸ்கார ஐயா அங்க பார்க்கும்போது இங்க டீ கடைக்குள்ள போயிடுவார், வண்டியை நிறுத்த மாட்டார்.
அங்க பார்க்கும்போது என்ன காரணம்? ஏன் சொல்லுங்க?
என்ன காரணம்? பெண்களுக்கு மரியாதையா?
பெ பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து அந்த இடத்துல சரி பொ பொம்பளை பிள்ளைய கூட்டி வராங்களே, எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துக்கு தான் போவாங்க வருவாங்க, அவங்கள நிப்பாட்டக்கூடாதுங்கிறக்காக போலீஸ் உள்ள போயிடுறாரு.
அதெல்லாம் ஒரு மஜரும் கிடையாது.
பின்ன
ஏன் போலீஸ்கார ஐயா எங்களை பெண்களை கூட்டிட்டு போகும்போது நிப்பாட்ட மாட்டேங்கிறார்?
என்ன காரணம்?
அங்கே வரும்போது இங்கே மனசுல நினைச்சிருவார், ஏற்கனவே பொண்டாட்டி இமிச்சா தாங்க முடியாம தாண்டா நானே நடு ரோட்டில் நிற்கிறேன், நீயும் பொண்டாட்டிங்கிற இமிச்சியை பின்னாடி உட்கார வச்சு தான் கூட்டிட்டு வர்ற, நான் நிப்பாட்டி இருக்கிற இன்னொரு இமிச்சியை ஒன்னு நீனாவது போய் சேர்ற நல்லபடியா போட, என் மோர்லேயே முழிக்காதீடான்னு சொல்லி மனசாரு அங்கே யாருக்கு தெரியும்?
என்னன்னு
அங்கே ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளை அறிவாங்க.
அப்படின்னு ஓ நினப்பு.
உண்மையை தான் சொல்றேன்.
நிப்பாட்டியா சும்மா உன்னை மாதிரி நல்லா எத்தனை பேத்த பார்த்துருப்பேன்.
சும்மா கையை விடுறாங்க, வாடா வாடா கிட்ட வாடா, நீ எங்கே வச்சு தேய்ச்சாலும் பரவாயில்லடா, வாடா
ஏன்டா
கொடு. ஆ
ஐயோ கையை பிடிக்காம இருக்க மாட்டியா?
வாடா கிட்ட வாடா, இங்கே வாடா, எனக்கு அப்பப்போ எர்த்து தண்ணி ஊத்துற மாதிரி கிட்ட வாடா.
சப்பா
நான் வந்து உனக்கு தம்பி மாறிடா, சரியா?
என்னடா
தம்பி மாறிடா.
அத்தி காலைல சங்கத்தில் ஐயாயிரம் ரூபாய் பைன் போட்டுருவாங்களே, நான் என்ன செய்ய?
சங்கத்துல எல்லாம் வாங்க வேணாம், இப்போ உள்ள போனாலே வாங்கி கொடுத்துருவேன்.
பரவாயில்ல விடு. யாரு வந்திருக்காரு அவங்க புருஷர்?
அப்புறம் இல்லையா?
ஓ சரி ஓகே. அப்ப தள்ளி நில்லு.
மோர பாரு, தலையை நின்னுங்க.
அப்ப இப்ப இருந்து நான் வந்து ஐயனார் கோயிலுக்கு கிடா வெட்டு பூஜாரி.
என்ன சொல்றீங்க?
என் பக்கத்துல வராத.
சரி.
நாளைக்கு நான் வெட்டணும், உன்னை வெட்டணும், கெடாய வெட்டணும்னு சொல்ல வந்தத்தா.
ஆ ஏய், நீ என்னைய கோயில்ல போய் அங்க வச்சு வெட்டலாம் நீ நினைச்சிட்டு இருப்ப.
ஆ
வண்டியில போகல எத்தனை வாங்க நீ வாங்கிட்டு போறன்னு மட்டும் பாரு.
ஏனாம்டா இவா இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு என்ன முக்கியம்?
என்ன முக்கியம் இன்னைக்கு இருக்க பெண்களுக்கா?
நீ தான் சொல்லணும். ஆமா எல்லாமே முக்கியம்தான்.
எல்லாமே முக்கியம் தாங்க, எதையுமே விடக்கூடாது.
இன்னொரு சின்ன விஷயம் இருக்கு.
என்ன?
எல்லா பெண்களுக்கும் எல்லாமே முக்கியம்தான்.
ஆ.
இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு முதல்ல சமைக்க தெரியணும்.
ஏ நான் நல்லா சமைப்பேன்.
என்ன சொல்றீங்க?
அட பாவி பேரோட தெரியாதா?
ஒரு நாள் கூட உங்க பணியாரத்தை என்கிட்ட நீங்க கொடுத்தது இல்லையே, செஞ்சு செஞ்சு கொண்டு வந்தது இல்லையே.
பணியாரத்தை
உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா?
நான் நல்லா சூப்பரா சமைப்பேன்.
நிஜமாவா?
கேட்டு பாருங்க.
யார?
சாப் சாப்பிட்டாங்களதான் என்ன சொன்னாங்க?
ஆ கேட்டு முந்தானத்து மணப்பாறை சிஹெச்ல மூணு பேர் அட்மிட்னு கேள்விப்பட்டேன்.
அடா பாவி பயலே.
ஏய் சமைச்சு சாப்பிட்டதா?
ஏழை
அண்ணே சோத்துல பள்ளி விழுந்த கூட தெரியாம அதை கீரைன்னு சொல்லி அள்ளி வச்சிருக்கானே.
ஏ எருமை எருமை, அது வேற பேரு, நான் இல்லை. நான் சூப்பரா சமைப்பேன்.
அப்படியா?
ம், காலையில இட்லி சுட கிச்சனுக்குள்ள போனேன்னு வச்சுக்கோ, சாயந்தரத்துக்குள்ள சுட்டுட்டு வெளியே வந்துடுவேன்.
நிஜமாவா? ஆ சாயங்காலத்துக்குள்ள சுட்டுட்டு வருவியா?
ஆ, காலையில ஆரம்பிச்சேன்னா சாயந்தரம் இட்லி சுட்டுருவேன்.
காலையில போயா? நல்ல பொம்பளை ஆள்றா நீ. உன்னைய மாதிரி ஆளுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கூட்டி போறான் பாரு புருஷங்காரன்.
ஆ
வீட்டுக்குள்ள போய் முதல்ல காலை எடுத்து நீ வைக்கணும், அந்த வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிடும்.
ஆ, அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் போய் தான் அங்கே விளக்கே ஏத்தணும்.
நல்லா ஏத்துவ போல. சரி நிஜமாவா?
நல்லா சமைப்பாங்க. ஆமா.
சரி சரி. ஏன்னா அதுதான் பெரிய விஷயம்.
ம்,
இன்னொரு விஷயம், ஏன் பொம்பளை எங்கிட்ட பிடிக்காதுங்கிறேன் ஆண்கள்.
என்ன
அண்ணே இப்போ நீ வேணா கேட்டு பாரு,
கேளுங்க,
ம்.
நிறைய பேர்த்துக்கு பொண்டாட்டியவே பிடிக்காது.
ஏன் முடிக்காது?
தலையெழுத்து மஜிரேன்னு ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய் அப்படிலாம் சொல்லாதேப்பா. அன்பு பாசம் அப்படிங்கிறது ஒரு சில பேர் பொண்டாட்டி மேல அப்படியே செலுத்துவாங்க பாரு. பார்க்க பார்க்க பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே அவ்வளோ.
செலுத்துவாங்க.
யாருக்காவது பொண்டாட்டி பிடிக்கலன்னு யாராவது சொல்லுங்க பாப்போம். என்னன்னா மந்திரிச்சுட்ட மாதிரி உட்காந்துருக்கீங்களா?
எங்கே பிடிக்காதுங்கிற ஒரு கை தூக்குங்க பாப்பா. அக்காலாம் வீட்டு போயிட்டா சும்மா தூக்குங்க. பத்தியா சிங்கம் பத்தியா பத்தியா அது பாதி தான் தூக்குனேன்.
காலையில சோறு கிடைக்காதுப்பு. சோறு காலையில உனக்கு இல்லை வீட்டுல.
ஏன் பாதி தூக்குறாப்புல?
ஏன் இப்படி தூக்குறாரு?
அதுக்கு மேல தூக்காது.
கை மேல வந்துச்சுன்னா தெரிஞ்சு போயிருவனா?
அதுக்கு மேல கையை தூக்கணும்னா காலைல கஞ்சி கிடைக்காது. நிறைய பேர் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ என்னன்னு?
நம்ம மனசுல பட்டதெல்லாம் சொல்றானே மகாராஜா, ஆனா நம்மளால கையத்தான் தூக்க முடியாது அப்படின்னு.
ஆயா ஆயா. ஆ ஆ, என்ன காரணம்?
அது உண்மைதாத்தா. ஏன் பிடிக்க மாட்டேங்குது? எந்த பொண்டாட்டியாவது வீட்டுல புருஷன் வரும்போது நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசுறீங்களா? அவன் வேன் பாவம் வேலையில மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கி, கொத்தனார் சித்தாள்கிட்ட திட்டு வாங்கி, மேஸ்திரிகிட்டலாம் திட்டு வாங்கி எல்லா பொழப்பையும் முடிச்சுட்டு சாயந்தரம் பொண்டாட்டியை வந்து பார்த்து கட்டி பிடிச்சு,
ஆ ஆ, ஓ பொண்டாட்டி ஒன்னே திட்டுறாள் என்னமோ தெரியல.
இல்லடா
எங்க வீட்டுக்கார் வேலைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வந்தோடனே ஏங்க என்னங்க உங்களை தாங்க இவ்வளோ நேரமா நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வாங்க அப்படின்னு கூட்டி கொண்டு உள்ள உட்கார வச்சு கதவை சாத்திட்டு நான் கொடுத்தேன்னு வையி,
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னத்த ஆ ம் என்னத்தடா
ஏய், டீ போட்டு கொடுப்பேன், சாப்பாடு போட்டு கொடுப்பேன், அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவோம்,
எது எனக்கு இந்த கல் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவீங்களா?
அவ்வளோதான்.
இதனாலதால புருஷங்களுக்கு பொண்டாட்டியை கண்டா எரிச்ச மஜிரா வருது.
ஏன்
எத்தனை நாளைக்கு தான் ஒரே வீட்டில் சாப்பிடுவாங்க? அப்பப்போ ஹோட்டலை மாற்றி சாப்பிட வேண்டியது.
எங்க
கடையை கடைக்கு போய் பக்கத்தில் வேற வேற கடையில் சாப்பிட்டுக்குவோம்.
வேற வேற கடையில வா அப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதி.
யார் சொன்னது?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் சமைக்கிறவங்களாம் நல்லாவே சாப்பாடு சமைப்போம்.
மனுஷன் வாழ்க்கையே கொஞ்சம் தாத்தா.
கடையிலன்னு போய் சாப்பிட்டீன்னு வச்சுக்க, அஜினமோட்டாவை போட்டு வயிறு ஃபுல்லாக பாதிப்பாயிரும்.
நிஜமாவா?
அதனால கஞ்சி, பழைய கஞ்சியா இருந்தாலும் வீட்டில் குடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும் தம்பி.
ஆ என்னங்க திரும்ப செய்யுங்க.
வீட்டில் குடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும்.
கையை ஏமா கீழே கீழே கொண்டு போற?
சொல்றேன், அப்படி அபிநயத்தோட சொல்றேன்.
அபிநயம் தவக்கால ஆடுது உங்க முகத்துல,
ம், தவக்கலையா சொற்கட்டையா உள்ளுக்குள்ள நண்டு வந்துட்டு வந்துட்டு போகுதுடா.
தாண்டவ கலை ஆடுது உங்க முகத்துல. அது பா பக்கத்துல கம்மா இருக்கனால வரத்தான் செய்யும்.
ஐயோ பயமா இருக்கு, உட்கார முடியல.
யார் சொன்னது? பயப்படா. ஏ இங்கே வார்த்தை இந்த கூட்டத்துலையும் கட்டில் போட்டு அண்ணையும் படுத்திருக்காரு. அட்டே அப்பா என்ன சௌகரியம், ஸ்ரீரங்க ரங்கநாதர் மாதிரி.
நல்லா அடிக்கிற காத்துக்கு அவர் உட்காந்து படுத்துருக்கிறதுக்கு நல்லா இருக்குல்ல.
ஆ ம் அவர் படுத்துக்கிட்டே ரசிக்கிறார் நாடகத்தை.
ஆ
இருக்கிறதுனால நல்லா பேசுறீங்களே, உங்க பேர் என்னடா?
சரிங்க. என் பேரில் ஊரில் கேக்குறீங்களா?
என்னங்க
என் பேரில் ஊரில் கேக்குறீங்களா?
உங்க பேரை கேட்கிறேன்.
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
வினிதா.
ஆ வினிதா.
வினிதா. ஆ, இந்த இடத்துல நான் பிசு பிசுன்னு
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிசு பிசுன்னு என்ன பிஸ்னஸ்? அவங்க பாவம் அந்த நேரத்தில் படுற பாடு அவங்களுக்கு தான் தெரியும். நீங்க என்ன பிஸ்னஸ் செய்றீங்க?
இந்த இடத்துல இளநீ வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன இளநீ?
பல வகையான இளநீ இருக்கு.
என்ன இளநீ?
உங்களுக்கு எந்த இளநீ வேணுமோ தொட்டெல்லாம் பார்க்காம இந்த அந்த இளநீ வேணும்.
எனக்கு உங்க ஆ தொட்டெல்லாம் பார்க்க மாட்டேன், நசுக்கி தான் பார்ப்பேன்.
ஏய் இரு, இளநியை நசுக்கி பாப்பாங்கடா யாராவது.
மாமா
அதானே.
எரும மாடு பச்சை தம்பிங்க பாருங்க, பச்சை இளநீ அங்கன இருக்கும், செவ்வழனி அங்கன இருக்கும்.
இந்த பிள்ளைய பார்த்தோன்னே ஆ
உள்ளுக்குள்ள ஒவ்வொரு இளநியா வச்சிருக்கோமா, அங்க இருக்கு உள்ள எல்லாம்.
பழுக்க இளநீ எங்கே இருக்கான்? ஆ
எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு கையை நீட்டி காமிச்சு வாங்கினோமா, வாயில வச்சோமா, போனோமான்னு இருக்கணும்.
ஆ எனக்கு இதுதான் இதுதான். ஆ சரி.
அதவே தூக்கிட்டு வீட்டுக்கு போனேன் நல்லா இருக்காது.
ஆ நிஜமாவா?
ஆமா, நான் எடுத்து சொல்லவா?
எப்படிலாம் வியாபாரம் பார்ப்பீங்க? எடுத்து சொல்லுங்க.
நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, ஏழு வயசுல எனக்கு நின்றவ. நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, பதினேழு வயசுல எனக்கு நின்னவ. ஏழு பணக்காரனுக்கும் வெட்டிக்காரனுக்கும் ஏழு பணக்காரனுக்கும் அங்க வெள்ளை வெட்டிக்காரனுக்கும் இளநீ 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 உங்க புண்டலனி.
ஆ இருப்பா.
ஏ
ஓ என்னப்பா நீங்க வாட்டில் வாச்சிட்டு இருக்கீங்க? அந்த ஏ அந்த பிள்ளை என்ன சொல்லி பாடுச்சு?
என்ன என்ன?
இப்போ வா, இப்போ என்னமோ ஒரு இளநீ பேர் சொன்னீங்க.
உங்களுக்கு எப்படிங்க கேட்டுச்சு? அதைத்தான் நான் சொன்னேன். அவருக்கு கூட கேக்குது, ஏன்டா செவிட்டு பேல.
குண்டு இளநீ நான் சொன்னேன்.
பின்ன என்னவா,
என் காதுல
வாசிக்கும் போது பாடும் போது அப்படிதான் இருக்கும்.
ஏம்மா நீ சொல்லும்போது ஆ இப்ப சொல்லு.
இப்ப சொல்றேன் பாருங்க. குண்டலனி உங்க புண்டலனி.
ஆ கேளுங்க.
அண்ணே, உங்க காதுல எப்படி நீ கேட்டுச்சு?
குண்டு இலை.
குண்டல் நீனா?
ஏய் என்னப்பா கெட்டார்த்த பேசாதிய. குண்டு இளநீ தானே கேட்டுச்சு.
அவரா மனுஷாப்பா சொல்றாப்ல.
யாரு அவங்க பேசுறாங்க?
அவங்க தான் கெட்டார்த்த பேசுறாங்கப்பா.
ஓ,
குண்டலண்ணி உங்க புண்டலண்ணி ஆ புண்டலண்ணி புண்டலண்ணி இளநி இளநி இளநி. என்னோட வியாபாரம் இளநி.
இந்த பிள்ளை நாக்கு திரும்ப மாட்டேங்குதா? இல்ல நம்ம காதுல ஏன் இப்படி விழுகுதா?
அதானே.
குண்டல நீங்கிறாளா இல்ல புண்டல நீங்கிறா பூஜா இலை நீங்கிறாளா?
டேய்
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வேற இளநீ என்னென்ன இருக்கு?
பல வகையான இளநீ இருக்குங்க.
ஆஹா ஆ ஆ ஆ
குண்டு இளநீ இருக்கு, செவ்விளநீ இருக்கு, சாதா இளநீ இருக்கு, யாழ்ப்பாணம் குப்பரக்காய் எல்லாமே இருக்கு.
எவ்வளோ தண்ணி வரும்?
அதெல்லாம் விடிய விடிய வச்சிருந்து மரத்துல வச்சிருந்து விடிய காலையில இறக்கி விட்டா ஒன்றரை படி
விட்டா ஒன்றரை படியா?
ம்
ஏ
உன் வயிறு ரொம்ப இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும்.
ட்ரா கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
ஏன்டா எரும மாடு, நீ எல்லாம் மனுஷனா?
என்னங்க
நீ எல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தனே சொல்லிக்காத வெக்கமா இருக்குது.
ஏன்
ஏன்னா நீ எல்லாம் உன் வயசுக்கு ஸ்டார் போட்டு குடிக்கலாமா?
அப்புறம் எப்படி
அப்படியே உன் வாயை கொண்டாந்து வச்சு
இந்த வர்ற இருக்கு. நீ தானடா என்னமோ சொன்ன.
ஏன்னா இளநீ அப்படியே சீவி விட்டு அதுல வாயை வச்சு குடிச்சு பழகுடா. அதுதான் உண்மையா வந்து நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
யார் சொன்ன வாயை வச்சு குடிக்கணும்னு?
இவங்கெல்லாம் கேட்டு பாரு எப்படி குடிப்பாங்க.
பல்லு படுமா படாதானே?
பல்லு வைக்கப்படுது இல்ல, பல்ல மூடிக்கிறணும்டா.
இளநீல பல்லு பல்ல அவர் நிறைய இளநீ சாப்பிட்டுருப்பாரு போலயே. அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
யார் வீட்டுக்காரு?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
நான் கட்டுமா போட்டுமோ,
நான் கெட்டுமா போகட்டுமா,
அடி ஒளிஞ்சு நிக்கோ சபத்த குட்டி,
அடி வளைஞ்சு நிக்கிற சவத்த குட்டி, அடி குட்டி குட்டி குட்டி.
அடி குட்டி குட்டி எனக்கு ஏத்து மிருதங்காருக்கு ஏத்து மிருதங்காரு வச்சு ஏத்து.
ஓஹோ ஏய் எதுல ஏத்த?
ரெண்டு என்னைய விட என் முகராசியை விட அவர் முகராசி தான் இந்த பிள்ளை பொருந்தும் போல.
என்னையா ஏன் அப்படி சொல்றிய?
ஆனா நல்லா பாருங்களேன், இந்த மிருதங்காரரு பெட்டிக்காரையும்
ஏ எல்லாமே அவரவே நோங்குறாங்க, உன்னை விட்டுட்டாங்க, அவரை நோங்குறாங்க.
என்னைய விட்டுட்டாங்க. இவர்தே வந்து டபிள்யூ டபிள்யூ அண்டர்டேக்கர் அண்ணே, அவர் சான்சினா தம்பி.
டேய்
பாட்டை மாத்தி விட்டீங்களா சண்டாளைகளா? அடி எனக்கு ஏத்த பன்னிக்குட்டி.
டேய் பன்னிக்குட்டியா? டேய்
ஏப்பா ஏயா இந்த பிள்ளை என்ன?
இங்கே பப்பனோடிக்கு அன்பு சகோதரர் மனோஜ் இந்த கார்த்திக் அவர்களுக்கு கிடாக்குளம் கிராமத்தின் சிறப்பு பொன்னாடை என்று கூறப்படுத்தினார்கள்.
நன்றி நன்றி. இது என்ன துண்டா போர்வையா? இருக்கட்டும், இருந்தாலும் எங்களுக்கு பொன்னாடை போட்டு பெருமை சேர்த்த அன்புள்ளவங்களுக்கு நெஞ்சார மனமார்ந்த நன்றி. கம்மா கரையில சும்மா நினதாண்டா என்ன பண்ணுது?
நீங்க நினைச்சு தண்ணியில விழுந்தா என்ன பண்ணுவே?
அம்மா கரையிலே சும்மா நீ வரட்டா என்ன பண்ணுவே?
ரெடி. டேய் டேய் டேய். சரி,
ஏப்பா எம்புட்டு நாள் ஆயிடுச்சே உனக்கு குறுக்கெலும்பு ஒடிக்கணும்னு. ஏண்டா இது கையா யானை தும்பி கையாரா? அவர் this is new style. கம்ம கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவே?
தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவே? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவே?
கனகத்தை மீன் வாங்கி புல்லு மீன் வாங்கி காரத்தோட சமைச்சு வச்சு மாமா சமைச்சு வச்சு கொதிக்குது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது.
மீன் வாங்கி ஏ கொதிக்குது கொதிக்குது குக்கருள்ள கொதிக்குது.
கனகத்தை மீன் வாங்கி புல்லு மீன் வாங்கி.
காலங்கத்தை மீன் வாங்கி பிள்ளை கலகலன்னு சமைச்சு வச்சு. டேய் இங்க வந்துடாத, அப்புறம் முவிங்கிரும்.
உங்க நாலு பேர் பக்கம் மட்டும் வரமாட்டேன். சோசியக்கார அப்பயே சொன்னேன், எங்க போனாலும் உனக்கு பின்னாடி சனியை உட்காந்துருக்கணும்னு.
எப்படி?
அவன அவன என்ன வேலை பாத்தியா? பாத்தி குளாரங்களா போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேலைக்காரைகளா நீங்களாம்?
ஏ வண்டி சாவியில கத்தி வச்சிருக்காங்கடி.
அப்ப வேண்டாம். கொஞ்சம் வயசு குமரி பொண்ணு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ளே கொஞ்சம் கூட வைக்க முடியே. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ளே கொஞ்சம் கூட வைக்க முடியே.